அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடத்திலிருந்து முக்கிய நூலும் நூலாசிரியர் பற்றி வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து தனித்தனியாக அப்லோட் பண்ணது. இன்றைக்கி வந்து எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி ஒன்றா அப்லோட் பண்ணியிருக்கோம். கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
முதலாவது பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியர் ஆகிய நூல்களை இயற்றியது பெருஞ்சித்திரனார். அடுத்து பாரதியார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இதெல்லாம் எழுதினது பாரதியார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இவற்றை எழுதியவர் பாரதியார். கிழவனும் கடலும் என்ற கதையின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. கிழவனும் கடலும் என்ற கதையின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. அடுத்து ஔவையார். கொற்றை வேந்தன், நல்வழி மூதுரை. ஔவையாரோட கொன்றை வேந்தன், நல்வழி, மூதுரை இதெல்லாம் ஔவையாரால் எழுதப்பட்டது. ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார் என்பவரால் எழுதப்பட்டது. ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார் என்பவரால் எழுதப்பட்டது. அடுத்து முடியரசன். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, புதியதொரு விதி செய்வோம் ஆகிய நூல்களை எழுதினது முடியரசன். பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை, புதியதோர் விதி செய்வோம் ஆகிய கவிதை நூல்களை எழுதினது முடியரசன். அடுத்து தாரா பாரதி. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். தாரா பாரதியோட புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் ஆகியவற்றை எழுதியவர் தாரா பாரதி. அடுத்து எஸ் ராமகிருஷ்ணன். உபபாண்டவம், கதா விலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள் இதெல்லாம் எழுதுறது எஸ் ராமகிருஷ்ணன். உப பாண்டவம், கதா விலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள் இவற்றை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். ஆசிய ஜோதி என்பதை எழுதியது கவிமணி. ஆசிய ஜோதி என்பதை எழுதியவர் கவி.
கவிஞர் வே ராமலிங்கனார். இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னா என் கதை, சங்கொலி, மலைக்கள்ளன் ஆகிய நூல்களை வே ராமலிங்கனார் இயற்றினார். அடுத்தது சுரதா. அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம் ஆகிய நூல்களை சுரதா இயற்றினார். சுப்புரத்தினதாசன் என்று அழைக்கக்கூடிய சுரதா.
ஓமைகளை பாடுவதில் வல்லவர், அந்த ஓமையை வச்சு கவிதை பாட வல்லவர் என்பதால் இவரை ஓமை கவிஞர் என்று அழைப்பர். ஓகே, அடுத்தது ராஜமார்த்தாண்டன். இவர் என்ன கவிதை நூல் எழுதியிருக்காருன்னு பார்ப்போம். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற கவிதை நூலையும் கொங்குதேர் வாழ்க்கை என்ற நூலையும் ராஜமார்த்தாண்டன் எழுதியுள்ளார். அதே போல ராஜமார்த்தாண்டன் கொல்லிப்பாவை என்ற ஒரு சிற்று இதழையும் நடத்தியிருக்காரு. அடுத்தது வ உ சிதம்பரனார். மெய்யறிவு மெய்யறம் ஆகிய இரண்டு நூல்களையும் எழுதியுள்ளார் வ உ சிதம்பரனார். அடுத்தது ராபி சேது. இவர் தமிழ் இன்பம், ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். இதுல தமிழ் இன்பம் என்ற நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது இவருக்கு வழங்கப்பட்டது. அடுத்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் பெரும்பாணாற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலை ஆகிய இரண்டு நூல்களையும் எழுதியுள்ளார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய இரண்டு நூல்களையும் எழுதியுள்ளார். அதே போல இந்த பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டோட தலைவன் யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். ஓகே, அடுத்த வினா ஜூல்ஸ் வெர்ன். இவர் புதினம் எழுதியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம். எண்பது நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடலின் அடியில் ஆகிய மூன்று புதினத்தையும் ஜூல்ஸ் வெர்ன் எழுதியுள்ளார். அடுத்தது பாரதிதாசன். அவர் இயற்றிய நூல்கள் பற்றி பார்ப்போம். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தையார் ஆகிய நூல்களை பாரதிதாசன் இயற்றியுள்ளார். இந்த பிசிராந்தையார் நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிதாசனுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அடுத்தது திருக்குறளாளர் தி முனுசாமி. இவர் என்ன நூல் எழுதியிருக்காருன்னா வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறள் நகைச்சுவை, இது எல்லாமே திருக்குறளாளர் தி முனுசாமி எழுதினார். அடுத்து சுப்ரபாரதி மணியன். இவர் என்ன நூல் எழுதியிருக்காருன்னா பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை ஆகிய நூல்களை சுப்ரபாரதி மணியன் எழுதியுள்ளார். அதே போல சுப்ரபாரதி மணியன் கனவு என்ற ஒரு சிற்று அதாவது இதழையும் நடத்தியிருக்காரு. அடுத்தது தேனரசன். தேனரசனோட நூல் என்னன்னா மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய நூல்களை தேனரசன் இயற்றியுள்ளார். காளமேக புலவரோட நூல் என்னன்னா திருவானைக்கல உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல். காளமேக புலவரோட நூல் திருவானைக்கல உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் ஆகிய நூல்களை காளமேக புலவர் இயற்றியுள்ளார். அடுத்தது கீவா ஜெகநாதன் அவர்கள் மலையருவி என்ற நூலையும், டி கே சிதம்பரநாதர் இதய ஒளி என்ற நூலையும், முனைப்பாடியார் அறநெறிச்சாரம் என்ற நூலையும், சமண முனிவர் நாலடியார் என்ற நூலையும் இயற்றியுள்ளார். கீவா ஜெகநாதன் மலையருவி, டி கே சிதம்பரனார் இதய ஒளி, முனைப்பாடியார் அறநெறிச்சாரத்தையும், சமண முனிவர் நாலடியாரையும் இயற்றியுள்ளார். அடுத்தது குன்றக்குடி அடிகளார் நாயன்மார் அச்சுவெட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள், சமுதாய மையங்கள் ஆகிய நூல்களை குன்றக்குடி அடிகளார் இயற்றியுள்ளார். அதே போல குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் என்னென்னா அருளோசை, அறிக அறிவியல் ஆகிய இரண்டு நூல் இதழ்களையும் குன்றக்குடி அடிகளார் நடத்தினார். அடுத்து கண்ணதாசன் முத்தையா இயற்பெயர். இவரு சேர்மான் காதலி மற்றும் இயேசு காவியம் ஆகிய இரண்டு நூல்களையும் இயற்றியுள்ளார். பாரதியார். பாரதியாரோட உரைநடை நூல் என்னன்னா சந்திரிகையின் கதை, தராசு. இரண்டுமே பாரதியாரோட உரைநடை நூலாகும். ரா இளங்குமரனார் அவர்களுடைய நூல் என்னன்னா இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம். இவை அனைத்துமே ரா இளங்குமரனுடைய நூல்களாகும். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம். அடுத்தது வாணிதாசனுடைய நூல்கள் என்னன்னா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். இவைகள் அனைத்தும் வாணிதாசனுடைய நூல்களாகும். கவிமணி தேசிக விநாயகனார் அவர்களுடைய நூல் மலரும் மாலையும். கவிமணி தேசிக விநாயகனார் நூல் மலரும் மாலையும். அடுத்தது சுஜாதா அவர்களுடைய நூல் என்னன்னா என் இனிய எந்திரம், மீண்டும் ஜீனும், ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம். இவைகள் அனைத்தும் சுஜாதா அவர்களுடைய நூலாகும். குமரகுருபர் இயற்றிய நூல் கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மன் பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் ஆகியவை குமரகுருபர் இயற்றிய நூலாகும். ஓகே, அடுத்தது திருவிக அவர்கள் இயற்றிய நூல் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து. இவை அனைத்தும் திருவிக அவர்களால் இயற்றப்பட்ட நூலாகும். அடுத்தது ஜெயகாந்தனோடு பல்லாண்டு. இந்த நூலை யார் இயற்றினார்னா பி ச குப்புசாமி. திருத்தொண்டர் தொகை. இந்த நூல் சுந்தரர் அவர்களால் இயற்றப்பட்டது. திருத்தொண்டர் தொகை சுந்தரர். திருத்தொண்டர் புராணம் யார் இயற்றினார்னா சேக்கிழார். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அவர்கள் இயற்றிய நூல் கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை. இவைகள் அனைத்தும் கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் இயற்றிய நூலாகும். அடுத்தது மீரா மீ ராஜேந்திரன் அவர்கள் இயற்றிய நூல் ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும் ஆகிய நூல்களை மீ ராஜேந்திரன் இயற்றினார். ராஜலட்சுமி எந்த நூல் இயற்றினாங்கன்னா உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல். ராஜலட்சுமி எந்த நூல் இயற்றினாங்கன்னா உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல் ஆகிய நூல்களை ராஜலட்சுமி இயற்றினாங்க. அடுத்தது குணக்குடி மஸ்தான் சாஹிப்.
எந்த நூலை இயற்றினாங்கன்னா எக்கால கண்ணி, மனோன்மணி கண்ணி, நந்தி சுவர கண்ணி ஆகிய நூல்களை குணங்குடி மஸ்தான் சாஹிப் இயற்றினார். சு விருத்தாச்சலம் புதுமை பித்தன் எந்த நூல் இயற்றினார்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது. இந்த நூல்கள் அனைத்தும் சு விருத்தாச்சலத்துடைய நூல். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது. ஓகே, அடுத்தது சேசுராசா அவர்களால் இயற்றப்பட்ட நூல் கன்னிப்பாவை. சேசுராசா நூல் எதுனா கன்னிப்பாவை. மாணிக்க வாசகர் அவர்களால் இயற்றப்பட்ட நூல் திருவெம்பாவை. மாணிக்க வாசகர் திருவெம்பாவை. அதே போல ஆண்டாள் வந்து திருப்பாவை நூல் இயற்றிருப்பாங்க. ரெண்டு நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது மு மேத்தா அவர்களால் இயற்றப்பட்ட நூல் கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுட நிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு ஆகிய நூல்களை மு மேத்தா அவர்களால் இயற்றப்பட்டது.
ஒன்றாவது வினா, தமிழ் சொல்வளம் என்ற நூலின் ஆசிரியர் தேவநேய பாவாணர். சொல்வளம் என்ற நூலின் ஆசிரியர் தேவநேய பாவாணர். இரண்டாவது வினா, அன்னை மொழியே என்ற நூலின் ஆசிரியர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். மூன்றாவது வினா, இரு இரட்டர மொழிதல் சந்தகவிமணி தமிழழகனார். நாலாவது வினா, நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும்? மூணு சேதுமணி மணியன். அஞ்சாவது வினா, தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன். ஆறாவது வினா, பச்சை நிழல் உதயசங்கர். பச்சை நிழல் உதயசங்கர். ஏழாவது வினா, காற்றே வா பாரதி. காற்றே வா என்ற பகுதியை இயற்றியவர் பாரதியார். எட்டாவது வினா, முல்லைப்பாட்டு நப்பூதனார். முல்லைப்பாட்டு நப்பூதனார். ஒன்பதாவது வினா, குயில் பாட்டு பாரதியார். குயில் பாட்டு பாரதியார். பத்தாவது வினா, உலகின் மிகச்சிறிய தவளை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். உலகின் மிகச்சிறிய தவளை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். பதினோராவது வினா, காசி காண்டம் எழுதியவர் அதிவீர ராம பாண்டியர். காசி காண்டம் அதிவீர ராம பாண்டியர். பன்னெண்டாவது வினா, மலைபடுகடாம் பெரும் கௌசிகனார். மலைபடுகடாம் பெரும் கௌசிகனார். பதிமூன்றாவது வினா, திருக்குறள் தெளிவுரை எழுதியவர் வ உ சிதம்பரம். திருக்குறள் தெளிவுரை வ உ சி சிதம்பரம். அர்த்தம். பதினாலாவது வினா, சிறுவர் நாடோடி கதைகள் எழுதியவர் கி ராஜ நாராயண். சிறுவர் நாடோடி கதைகள் எழுதியவர் கி ராஜ நாராயண்.
பதினஞ்சாவதுனா ஆறாம் திணை என்ற நூலின் ஆசிரியர் மருத்துவர் கு சிவராமன். ஆறாம் திணை மருத்துவர் கு சிவராமன். பதினாறாவதுனா திருக்குறள் திருவள்ளுவர். பதினேழாவதுனா பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார். பதினெட்டாவதுனா பரிபாடல் கீரந்தையார். அதாவது அந்த பத்தாவதுல வந்துள்ள பாடல் பரிபாடல், அதை பாடினவர் கீரந்தையார். பத்தொன்பதாவதுனா பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. பஞ்ச பூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூல் எழுதியவர் நீலமணி. இருபதாவதுனா அன்றாட வாழ்வில் அறிவியல் ச தமிழ்ச்செல்வன். அன்றாட வாழ்வில் அறிவியல் ச தமிழ்ச்செல்வன். இருபத்தி ஓராவதுனா காலம் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். காலம் என்ற நூலின் ஆசிரியர் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். இருபத்தி ரெண்டாவதுனா நீதிவெண்பா கா ப செய்குதம்பி பாவலர். நீதிவெண்பா கா ப செய்குதம்பி பாவலர். இருபத்தி மூன்றாவதுனா திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். இருபத்தி நாலாவதுனா சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று தமிழில் வள்ளிக்கண்ணன். சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று தமிழில் எழுதினார்னா வள்ளிக்கண்ணன். இருபத்தஞ்சாவதுனா குட்டி இளவரசன் என்ற நூலின் ஆசிரியர் அதுவும் தமிழில் எம்பி அகிலா என்பவர். இருபத்தாறாவதுனா பூத்தொடுத்தல் எழுதியவர் உமா மகேஸ்வரி. இருபத்தி ஏழாவதுனா முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமர குருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமர குருபரர். இருபத்தி எட்டாவதுனா கம்பராமாயணம் கம்பர். கம்பராமாயணம் கம்பர். இருபத்தி ஒன்பதாவது வினா தேன்மலை சுரதா. தேன்மலை சுரதா. முப்பதாவதுனா திருக்குறள் நீதி இலக்கியம் க த திருநாவுக்கரசு. திருக்குறள் நீதி இலக்கியம் க த திருநாவுக்கரசு. முப்பத்தி ஓராவதுனா நாட்டார் கலைகள் அ கா பெருமாள். நாட்டார் கலைகள் ஆ கா பெருமாள். முப்பத்தி ரெண்டாவதுனா சிற்றகல் ஒளி மாப்போ சிவஞானம். சிற்றகல் ஒளி மாப்போ சிவஞானம். முப்பத்தி மூணு ஏற்புதிதா கூப்ப ராஜகோபாலன். ஏற்புதிதா கூப்ப ராஜகோபாலன். முப்பத்தி நான்காவதுனா மெய்கீர்த்தி இரண்டாம் ராஜராஜ சோழன். மெய்கீர்த்திகள் யாருன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். முப்பத்தி அஞ்சாவதுனா சிலப்பதிகாரம் இளங்கோடி. சிலப்பதிகாரம் இளங்கோடி.
அடுத்து முப்பத்தி ஆறாவது வினா என் கதை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். என் கதை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். முப்பத்தி ஏழாவதுனா வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். வேருக்கு வந்து ராஜம் கிருஷ்ணன் நீர் ஊத்துனாங்க வச்சுக்கணும். முப்பத்தி எட்டு நாற்காலிக்காரர் ந முத்துசாமி. அதாவது நாற்காலியில முத்துசாமி உட்காந்துருக்காரு அப்படி நாம் வச்சுக்கணும். முப்பத்தி ஒன்பதாவதுனா ஞானம் என்ற நூலின் ஆசிரியர் தி சோ வேணுகோபாலன். ஞானம் என்ற நூலின் ஆசிரியர் தி சோ வேணுகோபாலன். நாற்பதாவதுனா கால கணிதம் கண்ணதாசன். கால கணிதம் கண்ணதாசன். நாற்பத்தி ஓராவதுனா அறமும் அரசியல் மு வரதராசனார். அறமும் அரசியலும் மு வரதராசனார். நாற்பத்தி ரெண்டாவதுனா அபிகதை அபிதான் எழுதியிருக்காங்க. நாற்பத்தி மூன்றாவது வினா எண்ணங்கள் எம் எஸ் உதயமூர்த்தி. எண்ணங்கள் எம் எஸ் உதயமூர்த்தி என்பவரால் இயற்றப்பட்டது. நாற்பத்தி நாலாவது வினா சித்தாலு நாகூர் ரூமி. சித்தாலு என்ற நூல் நாகூர் ரூமியால் இயற்றப்பட்டது. நாற்பத்தி அஞ்சு தேம்பாவணி வீரமா முனிவர். தேம்பாவணி வீரமா முனிவர். நாற்பத்தி ஆறு யானை சவாரி பாவண்ணன். யானை சவாரி எழுதியவர் பாவண்ணன். கல்மரம் திலகவதி. கல்மரம் திலகவதி. நாற்பத்தி எட்டாவது வினா அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவு எழுதியவன் ந முருகேச பாண்டி. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் ந முருகேச பாண்டி. நண்ப.